Tiruppur மாவட்டம் palladam அடுத்த வாவிப்பாளையத்தில் புதிதாக அமையவுள்ள டயபர் தயாரிக்கும் தொழிற்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சாலமன் அபிஷேக் நேரலையில் வழங்க இணைப்பில் வந்திருக்கிறார். சாலமன் அபிஷேக், தற்போது பொதுமக்கள் டயபர் தொழிற்சாலை அமைக்க போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதற்கான காரணம் என்ன? போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க? விவரங்கள்.
நிச்சயமாக சரவணன், அதாவது Tiruppur மாவட்டம் palladam அடுத்த வாவிபாளையம் பகுதியில் வேலாத்தாள் நிறுவனத்திற்கு சொந்தமான டயப்பர் தயாரிக்கும் தொழிற்சாலையானது தற்பொழுது அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில இந்த தொழிற்சாலை அமைப்பதன் காரணமாக இப்பகுதியில் இருக்கிற கிராமங்கள் வந்து முற்றிலும் பாதிக்கும் என்றும், மேலும் நிலத்தடி நீர் மட்டம் அதே போல விவசாயம் பாதிக்கும் என்றும் இப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில தற்பொழுது வந்து இந்த கட்டிடத்திற்கு அனுமதி வழங்கியதன் காரணமாக இந்த அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய கோரி இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் வந்து இன்று காலை முதல் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த இதனிடையே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டும் எந்த ஒரு அதிகாரியும் இன்று வரை இங்கே வரவில்லை என கூறி தற்பொழுது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக இப்பகுதியை சேர்ந்த விவசாயி ஒருவரிடம் நம்ம இந்த போராட்டத்தை பற்றி கேட்கலாம். அண்ணா வணக்கம், எதனால் இந்த போராட்டத்தை வந்து நீங்க இப்ப இங்க நடத்திட்டு இருக்கீங்கன்னா?
நான் இந்த போராட்டமானது கடந்த இரண்டு வருடங்களாக நாங்கள் முன்னெடுத்து நடத்திட்டு இருக்கோங்க. தற்போது இங்கே கூடியிருக்கிறதுனுடைய நோக்கம் என்னென்னா, காலை ஒன்பது மணி முதல் நம்ம ஒரு அறப்போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். மாவட்ட ஆட்சியரோ தாசில்தாரோ யாருமே எங்களை தொடர்பு கொண்டு எதுவும் சொல்லலை. இப்போ நாங்கள் சாலை மறியல் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஆட்சியர் வரணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சோம். பட் ஆட்சியர் வரல, தாசில்தார் தான் வந்திருக்காருங்க. ஆட்சியரிடம் முறையாக ஐந்து முறை மனு கொடுத்திருக்கிறோம். தாசில்தாரிடம் முறையாக ஐந்து முறை மனு கொடுத்திருக்கிறோம். அமைச்சர் பெருமக்களை பார்த்து நேரில் சந்தித்து எங்களுடைய குறைகளை கூறி நாங்கள் வேண்டி மன்றாடினோம். எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாததால் இந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுக்கும்படியாக ஆகிவிட்டது.
இந்த தொழிற்சாலை அமைவதனால வந்து இப்ப எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து ஏற்படுதுன்னா?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்டதுங்க. எஸ்ஏபி பிபிஇ, அதாவது super absorbent polymer, polypropylene ethylene, இது ரெண்டுமே வந்து மனிதனுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியதுங்க. இந்த டயப்பரை உபயோகிக்கிறனால பில சில பெண்களுக்கு செர்விக்கல் கேன்சர் முதற்கொண்டான நோய்கள் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வேலை செய்கிற பொதுமக்களுக்கும் சுவாச கோளாறு, ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் புற்றுநோய் மாதிரியான நோய்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க.
தற்பொழுது இந்த தொழிற்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில இந்த பகுதியில் வந்து palladam டிஎஸ்பி சுரேஷ் தலைமையிலான போலீசார் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடம் வந்து பேச்சுவார்த்தையை வந்து நடத்தி வருகின்றனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் இந்த பகுதிக்கு வந்தால் மட்டுமே நாங்கள் சாலை மறியலிலிருந்து விலகுவோம் என்று இப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வந்து தெரிவித்துள்ளனர். மாலை முரசு செய்திகளுக்காக palladam செய்தியாளர் சாலமன் அபிஷேக்குடன் ஒளிப்பதிவாளர் மாசான துரைச்சந்திரன்.
Tiruppur மாவட்டம் palladam அருகே இருக்கக்கூடிய வாவிப்பாளையத்தில் டயபர் தொழிற்சாலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடி வருகின்றனர் அப்பகுதி கிராம மக்கள். இந்த போராட்டம் குறித்து அப்பகுதி மக்கள் தெரிவித்த விவரங்களை விரிவாக நேரலையில் வந்து வழங்கியமைக்கு நன்றி சாலமன் அபிஷேக்.